அஞ்சலி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சிவராமன் வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க காரில் வந்து ஈஸ்வரமூர்த்தியும் அவங்க ஒய்ஃபும். ஏங்க நம்ம பொண்ணு வாழ்கிற வேண்டிய வீட்டில் வந்து நம்ம இன்றைக்கி தான் வந்து காலடி எடுத்து வைக்கணும்னு தோணுது. ரொம்ப ப்ரெசண்ட்டாக சூப்பராக இருக்குல்லங்க வீடெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து வீட்டில் இருக்கிறவங்க கூட ரொம்ப தன்மையாக சாஃப்டாக இருக்காங்க. நீங்கள் இத்தனை வருஷம் கழித்து இந்த வீட்டுக்கு வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, நம்ம பொண்ணு வாழ்கிற வீட்டில் வந்து நம்மளோட பங்கு ஏதாவது ஒன்று இருக்கணும்ல, அடிக்கடி வந்துட்டு போனால் தானே நல்லாயிருக்கும், இனிமேட்டு வந்துட்டு வந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி வந்து வாய் வார்த்தையாக வந்து அவங்க ஒய்ஃப் கிட்டே வந்து பேசுகிறாங்க. நான் ஏன் தெரியுமா இந்த வீட்டுக்கு வரேன், அப்போ தான் இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏது நினைக்கிறாங்க, எதுவும் புகார் எதுவும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்க தான் வரேன்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்து சேரில் வந்து உட்காடுறாங்க. நீங்கள் இங்கே வருவீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. இருந்தாலும் என்ன இத்தனை நாளாக வந்திருக்கணும், ஏதோ மனசில் வந்து கோவம். ஃப்ராங்காகவே நான் உண்மையாக சொல்கிறேனே, என் பொண்ணு இங்கே இருக்கான்னு நினச்சி எனக்கு கொஞ்ச நாளாக வருத்தம் இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணு உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக மாறிட்டான்னு அந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே நானும் ரொம்ப நாளாக வந்து வரணும் வரணும் தான் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறது, ரொம்ப பிஸியாக வந்து நானும் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சிவராமன் ஒரு பக்கம் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் இறங்கி வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க, அதான் வந்தாச்சு இல்லைங்க, விடுங்க. ஏதாவது ஒரு கஷ்ட காலத்தில் தாங்க சொந்தம் பந்தோன்னு இருந்தால் இப்படி அக்கறையாக வந்து விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கீங்களே, என் மனசுக்கு வந்து இப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, என் பின்னாடி இப்போ சம்மந்தி இருக்காங்கன்னு நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஈஸ்வரமூர்த்தியோட மனைவி இருக்காங்களே, நம்ம வெற்றியோட அம்மா, அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கான காரணமானவனை உண்டுல்லன்னு ஆக்கணும், இவங்களே இந்த விஷயத்த வந்து மறக்கணும் தான் நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா என் பொண்டாட்டியே வந்து உள்ளே தூக்கி வைக்க சொல்லுவா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது லட்சுமி அம்மா வந்து இந்த பேச்சை கேட்டோன்னு வந்து செமையாக கடுப்பாயிட்டாங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு, ஸ்ரீகாந்தை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டா அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனெல்லாம் தூக்கி உள்ளே வந்து வைக்கணும். இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு இது மாதிரி யோசனையே வராது போல இருக்குது, நம்ம மனைவி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏண்டி இப்படியெல்லாம் வந்து பேசுகிறத பார்த்தா உன் புள்ள தான் வந்து வண்டியே வந்து ஓட்டினான் அப்படின்னு சொல்லி மனசில் வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்துருக்காங்க. அப்போ தான் சிவராமனோட மூத்த புள்ள வந்து பணத்தையே வந்து எண்ணிக்கிட்டு இருப்பாங்களே, அவங்க வந்து பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட எப்படி இருந்தாலும் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அவங்கள்ட்ட வந்து ஏதாவது பணத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பாட்ட வந்து சொல்லிட்டீங்களே, இனிமேட்டு எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா பார்த்துப்பாங்கன்னு ஈஸ்வரமூர்த்தியோட பொண்ணு இருக்காங்களே நம்ம தனா, அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேட்டு எந்த விதத்துலையும் கவலை இல்லை, எங்கள் அப்பா இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணிப்பாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடுறேன், அவங்க யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுறேன், இதுக்கு பின்னாடி நான் இருக்கேன்ல, ஈஸியாக பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நான் இன்றைக்கே வந்து வேலையை வந்து ஆரம்பிக்கிறேங்கிற மாதிரி சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஈஸ்வரமூர்த்தி. சரி சம்மந்தி, நான் போயிட்டு வந்துடுறேன், இருந்தாலும் இப்படி ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயம் வந்து நடக்கும்னு நானும் எதிர்பார்க்கல.
நானும் என் சைடில் வந்து துளசிக்கு வந்து நல்லபடியாக வந்து வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு மாப்பிள்ளை இருந்தால் பார்த்து சொல்கிறேன். இல்லை சம்மந்தி, நீங்கள் கேட்டதே போதும். அதெல்லாம் இல்லை, அவர் அப்படி தான் சொல்லுவார், நீங்கள் பாருங்கள் சம்மந்தி, இனிமேட் நம்ம எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றாச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. டாட்டா காட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஈஸ்வரமூர்த்தி உடனே ஆப்போசிட்டில் வந்து துளசி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா நல்லா இருக்கியா, இந்த பொண்ணு தான் உன்னோட பொண்ணாங்கிற மாதிரி அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தியோட மனைவி வந்து பேசுகிறாங்க. சாப்பிட்டு போகலாமே. இல்லைங்க, இன்றைக்கி வந்து ஒருத்தவங்களுக்கு நெருங்கின சொந்தம் இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் போல் அந்த இடத்துக்கு வந்து போகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சலி காலேஜில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. சீஃப் கெஸ்ட்டாக வேறு யாரும் வரல, மகேஷ் தான் வந்து வராரு போல இருக்குது. அவர் மாட்டுக்கும் காரில் வந்து இறங்குறாங்க. இது தெரியாமல் நம்ம அஞ்சலி வந்து கட் அவுட்டையே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாதி அளவு தான் வந்து ஃபினிஷ் ஆகியிருக்கு. யாரோட கட் அவுட்ரா இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வேற இவ்வளோ பெரிய பக்கம் வேற மனப்பாடம் பண்ணணுமா? என்னது இவர்கிட்ட உதவின்னு கேட்டால் ஈஸியாக வந்து உதவி செஞ்சிருவார். சின்ன வயசுலேயே வந்து இவ்வளோ விஷயத்தை வந்து சாதிச்சிருக்காருங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஆனால் என்ன விஷயத்தை வந்து சாதிச்சாங்கன்னு தெரியவே இல்லையே. ஒருவேளை வயசானவராக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது யாரா கவினு அப்படின்னு சொல்லி மகேஷ் கையை வந்து பிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. அஞ்சலி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்டோட்டியை ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடுறாங்க. அந்த ஃபேஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப டேய் பார்க்க கூட சிரிச்ச முகமாக அழகாக தான் இருக்காங்கன்னு சொல்லி கட் அவுட்டில் யாரோட முகம் இருக்கோ அவங்க தான் மகேஷ் வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அவங்க கையை தான் நம்ம அஞ்சலி வந்து க்யூட்டாக அழகாக வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. சொல்கிறா உனக்கு எதுவும் தெரியுமாடா அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க. அவங்களுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா அது, இவங்க யார்ரா, பேப்பரில் போட்டிருக்கிற மகேஷ் ஃபோட்டோவில் இருக்கிறவரும் இவரும் ஒன்றா அப்படின்னு நம்ம அஞ்சலி வந்து யோசிக்கும் போது கண்ணாலேயே வந்து பேசுகிறாங்க நம்ம மகேஷ். என் கையை பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னொன்னே கையை வந்து டக்குன்னு எடுக்கிறாங்க. திருப்பி வந்து நாலடி வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓடுறாங்க. திருப்பியும் வந்து அவங்கக்கிட்டே வந்து மகேஷே வந்து இடிக்கிறாங்க. சாரி சார்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. வெற்றி வீட்டை வந்து காட்டுறாங்க. வெற்றியோட அண்ணன் வந்து கதிர், அவங்க மனைவி வீரா. வீரா வந்து கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. ஏங்க எப்போ பார்த்தாலும் ஈஸ்வரமூர்த்தி உங்களுக்கு அப்பா தானேங்க, வெற்றிக்கு கொடுக்குற முன்னுரிமை உங்களுக்கு தரவே மாட்டேங்கிறாங்க. நான் ஒன்றும் வெற்றி மேலே பொ பொறாமையிலலாம் பேசவே இல்லை. நியாயம்னு ஒன்று இருக்கா இல்லையா? ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்கு பையன் தானே. அப்படி இருக்கும்போது அஞ்சு வேலையை வந்து உங்கள் தம்பிக்கு கொடுத்தாருன்னா பாக்கி இருக்கிற அஞ்சு வேலையை உங்களுக்கு தரணும். சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் மூணு வேலையாவது உங்களுக்கு தரணுமா என்ன? கோயிலில் போய் சாமி கும்பிட்டு தேங்காய் உடைக்கணும்னா கூட வெற்றி நீ போயிட்டு வாங்குறாங்க. நீங்கள் யாருங்க முதல்ல? வீரா எதுக்கும் கோச்சிக்காதம்மா, அப்பா எது செஞ்சாலும் நல்லா இருக்கும். ஆமாம் இப்படியே வந்து சொல்லிகிட்டே இருங்க, அவர் இடத்த வந்து வெற்றிக்கு தான் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. ஈஸ்வரமூர்த்தி வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வெற்றி வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே, அப்பா நீங்கள் போயிட்டு வந்த இடம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைப்பா. சிவராமன் வீட்டுக்காக வந்து போயிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் தீபா வாழ்கிற இடத்துக்கு. இதெல்லாம் தேவையா? அவங்கள பார்த்தாலே எனக்கு செம கடுப்பாக வருது. அவங்கள பார்த்தா எனக்கு கோவம் கோவமாக வருது. அந்த வீட்டுக்கு முதல்ல போயிட்டு வந்திருக்கீங்க. டேய் இது எல்லாம் ஒரு கணக்குடா, இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி, நான் அங்கே போனேன்னு வச்சுக்கேன், இப்போ பார்த்தியா போட்டி நடக்க வேண்டிய இடம், அப்படி இருக்கும்போது எனக்கு செல்வாக்கு வந்து அதிகமாகும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ ஒன்று, ஆனால் என் காலடி அந்த வீட்டில் வந்து படவே படாது அப்படின்னு சொல்லிட்டு காலரெல்லாம் தூக்கி விட்டுட்டு போகிறாங்க. இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸ்னால் துளசியை வந்து இவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து காலடி போகாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வீட்டோட மூத்த மாப்பிள்ளையே நம்ம வெற்றி தான். இது ஒரு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. நம்ம அஞ்சலி தான் வந்து மகேஷுக்கு ஒரு இன்ட்ரோ மாதிரி வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து கை தட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி பேச்சு போட்டி, டான்ஸு, இது எல்லாத்துலேயும் வந்து மகேஷ் முன்னாடியே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து டான்ஸ் ஆடி, அதே மாதிரி கடைசியில் வந்து அஞ்சலி வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவார்டு கொடுக்கணுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அந்த இடத்துல மகேஷ் கையாலேயே மகேஷை வந்து ஸ்டேஜுக்கு வர வச்சுட்டு ஒரு சால்வை பூத்தி, நீங்கள் ஏதாவது ஒரு மோட்டிவேட் ஸ்பீச் எதுவும் கொடுத்தா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்டேஜில் ஏறுறாங்க. நான் வந்து சின்ன வயசு நிறையா சாதிச்சிருக்கேன், இவனுக்கு என்னப்பா சாதிச்சுட்டு பேசுகிறாங்கிற மாதிரி கூட நீங்கள் வந்து முக்கால்வாசி பேர் வந்து யோசிக்கலாம். ஆனால் சாதிக்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத நான் வந்து சொல்கிறேன். சாதனையை ரொம்ப பெருசாலாம் நினைக்காதீங்க. அது ஒரு உழைப்பு கிடைச்ச பலன். நீங்கள் டெய்லி ஒவ்வொரு விஷயத்தை வந்து செய்கிறீங்கன்னா அது நாளடைவில் நீங்கள் அதோட எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. டெய்லி ஒரே ஒரு விஷயத்தை வந்து பண்ண பண்ண அதை நோக்கி நீங்கள் போக போக யோசிக்க யோசிக்க நீங்கள் வேறு லெவலில் சாதனையாளராக ஒரு காலத்தில் வந்து வந்துடுவீங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட உழைப்பு, டெடிக்கேஷன், கான்சன்ட்ரேஷன் இது மூணும் சேர்ந்து உங்களை அந்த இடத்துக்கு வந்து உட்கார வச்சிடும். அதே மாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி தான் இந்த இடத்துல நான் உட்காந்துட்ருக்கேன். இதுதான் வாழ்க்கையோட தத்துவமே சாதிக்கிறதுக்கு. இதை மட்டும் மூணு விஷயத்தை மட்டும் யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் நினச்ச காரியத்தை வந்து வெற்றியாளராக வந்து ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் ஏகப்பட்ட பேருக்கு அவார்டு கொடுக்கணும் உங்கள் கையால், அஃப்கோர்ஸ் கொடுத்துர்லாமே அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்காக வந்து அவார்டு வந்து கொடுக்குறாங்க. படிப்பில் வந்து கெட்டிக்காரி நம்ம அஞ்சலிக்கு ஒரு அவார்டு கொடுத்துருவோன்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அஞ்சலி மாட்டுக்கு வந்து கியூட்டாக அழகாக வந்து வராங்க. வந்தோடனே வந்து அவார்டை வந்து வாங்கிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ரொம்ப தேங்க்யூங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பேச்சு போட்டி. பேச்சு போட்டியில் யார் ஜெயிச்சான்னு உங்களுக்கே தெரியும், அஞ்சலிங்கிற மாதிரி சொன்னோன்னே வந்து அப்படியே அஞ்சலி மாட்டுக்கு குடு குடுன்னு வராங்க. அவங்களும் வந்து அவார்டை வந்து வாங்கிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கவின் செமையாக வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அஞ்சலியும் வந்து கவினை வந்து ஒன் சைடாக வந்து லவ் பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும். ஆனால் ரெண்டு பேரும் அவங்களுக்கான காதலை வந்து வெளிப்படுத்திக்காமல் இருக்கிறது தான் இப்போதைக்கு ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வந்து வரப்போகுது. அதே மாதிரி கீழே இறங்கி வராங்க. டேய் நான் அவார்டு வாங்கிட்டேன்டா, நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல இருக்கு. ஆமாண்டா, நீ வாங்கினா என்ன நான் வாங்கினா என்ன, இது எல்லாம் நமக்கு தானே வரப்போகுதுன்னு சொல்லி கவின் வந்து பேசும்போது சரிடா சரிடா நம்மளோட தான் நம்மளோட தாங்கிற மாதிரி நம்ம அஞ்சலி வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இன்னொரு அவார்டு வந்து யாருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க பாட்டு போட்டியில். நானே சொல்கிறேன்னு மகேஷ் வந்து சொல்கிறாங்க. பார்த்தா அந்த அஞ்சலிக்கு தான் சொன்னோன்னே அஞ்சலி வந்து வாங்கலான்ட்டு இருக்காங்க. கவின் வந்து இன்றைக்கி நான் என்னோட காதலை வந்து அஞ்சலி கிட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லி லவ் லெட்டர் வந்து எழுதி வச்சிருக்காங்க போல இருக்குது. இன்னும் எத்தனை காலத்துக்கு தாண்டா இது மாதிரிலாம் செய்வேன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு தேவையில்லாமல் வந்து அந்த லெட்டரை எடுத்துகிட்டு குடு குடுன்னு ஓட்டிட்டாங்க. பின்னாடியே வந்து கவினும் வந்து குட்ரா என்னாலலாம் தைரியமாலாம் அஞ்சலி கிட்ட சொல்ல முடியாது, இது மாதிரி லவ் லெட்டரை வந்து கொடுத்தாதான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஸ்டேஜில் ஏறி ரொம்ப ஹாப்பினஸாக வந்து நம்ம அஞ்சலி வந்து இருக்காங்க. கவின் இல்லைன்னு சொன்னோன்னே வந்து சோகமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவார்டு வாங்கி முடிச்சோன்னே வந்து கவின் எங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. கவின் வெளில போயிருக்காங்கன்னு சொன்னோன்னே வந்து என்னது இப்படியெல்லாம் பண்ணுறான்னு சொல்லி அஞ்சலி வந்து சோகமாகறாங்க. அஞ்சலியும் ஒரு பக்கம் வந்து கவினா லவ் பண்ணுற மாதிரி இந்த சீனில் வந்து காட்டியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.